அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி வரவேற்கின்றேன். பிரபாகர் கலைக்கூடம் தொலைக்காட்சியின் உரிமையாளர் ஒரு கேள்வியை அனுப்பியிருக்கின்றார். மதம் என்பது மனிதனை மயக்கக்கூடிய போதை மருந்து என்று கார்ல் மார்க்ஸ் கூறியுள்ளாரே, அதை பற்றிய தங்கள் கருத்து என்ன? ஆன்மீகம் என்பது என்ன? ஆன்மீகம் என்பது மக்களின் அறியாமையா, கடவுளரின் அருள் வளமையா? பல நாடுகளில் அமைத்து அமைப்பு வைத்திருக்கும் தாங்கள் முதற்கட்டமாக தமிழகத்தில் மாவட்டந்தோறும் அமைப்பாக செயல்படாதது ஏன்? அதிலிருக்கும் சிக்கல் என்ன? திரு பிரபாகர் அவர்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டிருக்கின்ற கேள்விகளுக்கு முழுமையாக தெளிவாக விடையளிக்கின்றேன். பல நாடுகளில் கைலாசா இயங்குவது போல் தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மட்டத்திலும் இயங்குகின்றோம். கைலாசா தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தாலுகாவிலும் இயங்குகின்றது. அதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அடுத்தது, நீங்கள் கேட்கின்ற இந்த மதம் என்பது மனிதனை மயக்கக்கூடிய போதை மருந்து என்று காரல் மார்க்ஸ் கூறியுள்ளாரே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். காரல் மார்க்சுடைய கருத்திற்கு நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை. மதம் என்பது என்ன, சனாதன இந்து தர்மம் என்ன என்பதை நான் தெளிவாக விளக்குகின்றேன். ஏன்னா காரல் மார்க்ஸ் அவர்கள் எந்த மதத்தை பார்த்துவிட்டு எந்த மதத்தை படித்துவிட்டு இந்த கருத்தை சொன்னார் என்று எனக்கு தெரியாது. அதனால் காரல் மார்க்சின் கருத்திற்கு எந்த கருத்தும் நான் சொல்ல விரும்பவில்லை. சனாதன இந்து தர்மம் என்ன என்று விளக்குவதை மட்டும் நான் செய்கின்றேன். சனாதன இந்து தர்மம் போதை மருந்து அல்ல, சிவஞான போத மருந்து. மனிதனை அடிமையாக்கி உடல் நலம் அழித்து மனநலம் அழித்து கற்பனைக்குள் திணித்து கற்பனையில் ஆழ்த்தி வாழ்வை அழிக்கும் போதை மருந்து அல்ல. உடல் நலம் தந்து மனநலம் தந்து உயிர் நலம் தந்து ஆனந்தத்தை கொடுத்து பரமாத்வைத ஆனந்தத்தை கொடுத்து பரமசிவ ஞான போதத்தை அளிக்கும் சிவஞான போதமருந்து சனாதன இந்து தர்மம். அதனால் ஆன்மீகம் என்பது மக்களின் அறியாமையல்ல. மக்களின் அறியாமையை நீக்க கடவுளர்கள் அருளும் அருள் வளமை ஆன்மீகம்.
பிரபாகர் கலைக்கூடம் அவர்களே, இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான நேரடி விடை, நேரடி பதில். வினோத்.